இந்த நீர் இல்லாவிட்டால் எதுவுமே இல்லை என்பதைத்தான் வள்ளுவர் மிக அழகாக, அதிலும் குறிப்பாக மழை நீர் என்பது அமிழ்தம் போன்றது என்கின்றார். இந்த அமிழ்தம் இல்லாவிட்டால் எதுவுமே இல்லை என்பது அவருடைய வாக்கு. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அறிவு அரிது. இந்த விசும்பின் துளி, மழை துளி இல்லை அப்படின்னா பசும்புல் கூட முளைக்காது. அப்போ நீர் என்பது, அது குறிப்பாக மழை நீர் என்பது மிக மிக அவசியம் என்பதை மிக அழகாக வலியுறுத்துகின்றார். இந்த மழை நீரை எப்படி சேமிக்க வேண்டும், எப்படி பாதுகாக்க வேண்டும், அதை அனைத்து உயிர்களுக்கும் எப்படி பங்கிட வேண்டும் என்பதற்கு உலகிற்கே முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் தமிழர்கள் என்றால் மிகையில்லை. அதை சொல்லும்போது மிக அழகாக இளங்கோவடிகள் குறிப்பிடுகின்றார். இந்த மழை நீரினை ஏரி குளங்களில் சேமித்து வைப்பது பற்றி அழகாக குறிப்பிடுகிறார். இடியுடை பெருமழை எய்தா ஏக பிழையா விளையுள் பெருவளம் சுரப்ப மழை பிணித்து ஆண்ட மன்னவன். காடுகாண் காதையில் இந்த பாடல் வரி வருது. மழை பிணித்து ஆண்ட மன்னவன்கிறார். அதாவது பெய்யக்கூடிய மழை நீரை எங்கெல்லாம் ஏரிகள் குளங்கள் இருக்கோ அதையெல்லாம் நீரை தேக்கி கட்டி ஆளக்கூடிய மன்னவன் தான் சிறந்த மன்னனாக இருக்க முடியும். அப்படி இல்லாவிட்டால் அவன் மன்னன் அல்ல என்பதுதான் அவருடைய கருத்தாக அமைந்துள்ளது. பாண்டியன் நெடுஞ்செழியனை பார்த்து குடபுலவியனார் என்ற புலவர் பாடும்போது புறநானூற்று பாடலிலே பாடுகின்றார். நிழல்நெளி மருங்கின் நீர்நிலை பெருக தட்டோரம்ம இவன் தட்டோரே, தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே என்கின்றார். எங்கெல்லாம் மேடு பள்ளங்கள் நிறைந்த அந்த நிலப்பகுதியில் பள்ளமான இடங்களிலெல்லாம் நீர்நிலையை உருவாக்கி பாதுகாக்கக்கூடிய மன்னன் தான் சிறந்த மன்னனாக இருக்க முடியும். அவனுடைய பாரம்பரியம் என்பதுதான் பெருமைக்குரிய பாரம்பரியமாக இருக்கும் என்பதை அழகாக இந்த புறநானூற்று பாடலிலே குறிப்பிடுகின்றார். இதுபோன்று இலக்கியங்களிலே ஏராளமான இடங்களில் காவோடு அறக்குளம் தொட்டல் இனிதே அப்படின்ற சொல்லட்சியெல்லாம் நமக்கு கிடைக்கிது. காடுகள் மட்டுமில்லை, குளம் வெட்டுவது என்பது ஒரு அறச்செயல். அதனால தான் காவோடு அறக்குளம் தொட்டல் இனிதே அப்படிங்கிற சொல்லாட்சி நமக்கு இனியவை 40ல் கிடைக்குது. இப்போ மழை பெய்யக்கூடிய அந்த நீரெல்லாம் சேமித்து வைக்க வேண்டும் என்பதற்கான நிறைய சான்றுகள் சங்க நூல்கள் இருக்குது. அதற்கான வரலாற்று ஆதாரங்கள், பின்புலங்கள், நம்மிடம் இருக்கக்கூடிய ஏரி குளங்கள், தடுப்பணைகள், இதெல்லாம் நம்ம நிறைய இன்றைக்கும் பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த மழை என்பது மிகச்சிறந்த ஒன்று. அந்த மழை நீர் தான் உயிர் நீர் என்பதை மேலும் வலியுறுத்தும் விதமாகத்தான் இளங்கோவடிகள் சிலம்பில் கூறும்போது, மிக அழகாக மழைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஞாயிறை போற்றுகிறார், திங்களை போற்றுகிறார், அடுத்ததாக மாமழை போற்றுகிறார். இந்த மழையை மாமழை என்று அழகாக சொல்கின்றார். மழைக்கு பல்வேறு பெயர்கள் இலக்கியங்களில் உண்டு. எழிலி, கார், குயின், கொண்டல், கொன்மு, செல், புயல், மங்குல், மஞ்சு, மாரி, மலை, மால், முகில், மேகம், மை, விசும்பு, வான், விண். இப்படி மழைக்கு நம்ம தமிழ் இலக்கியங்களில் நிகண்டுகளில் அவ்வளவு பெயர்கள் இருக்குது. இந்த பெயர்கள் எல்லாமே பல்வேறு இலக்கியங்களில் நமக்கு அங்கங்கு கோடிட்டு காட்டியிருக்கிறாங்க. காலங்காலமாக நமக்கு திசையை பற்றிய பெயர்களும் உண்டு. தமிழ்நாட்டில் கிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடிய காற்றிற்கு கொண்டல்ங்கிற பெயர் உண்டு. தமிழகத்தில் மிகுதியாக மழையை தரக்கூடியது கிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடிய காற்று தான். இந்த வடகிழக்கு பருவ காற்று தான் நமக்கு அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் மழையை கொண்டு வந்து சேர்க்குது. இந்த மழை வளம் தரக்கூடிய அந்த திசையை குணதிசைன்னு கூட தமிழர்கள் அழைச்சிருக்கிறாங்க. இப்போ ஆண்டின் பெரும்பகுதிக்கான மழை இந்த 3 மாத காலங்களில் பெய்யக்கூடிய மழை நீர் தான் நமக்கு ஆதாரமாக அமைகின்றது. இந்த மழை பொழிவிற்கான அறிவியல் கூறுகளை தமிழர்கள் எவ்வாறு கையாண்டுள்ளனர், இலக்கியங்களில் எவ்வாறு பாடியுள்ளனர், மழைப்பொழிவு இல்லாத காலங்கள் எப்படி இருக்கும், அதை எப்படி கண்டு உணர்ந்தனர் என்ற செய்திகளெல்லாம் இலக்கியத்தில் பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றது. இன்றைக்கு நவீன அறிவியல் தொழில்நுட்பம், நவீன கருவிகள் எல்லாம் வளர்ந்துள்ள இந்த காலகட்டத்தில் மழை பொழிவு குறித்து அறிவிப்பது என்பது ஒரு சாதாரண விஷயமாக இருக்கலாம். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன், அதற்கு முற்பட்ட காலத்தில் இந்த மழை எவ்வாறு உற்பத்தியாகிறது, மழைப்பொழிவு எவ்வளவு பயன் தருகின்றது, எந்தெந்த சூழலில் மழைப்பொழிவு இருக்காது என்பதையெல்லாம் கண்டுணர்ந்து தன் அனுபவத்தின் வழியாக வெளிப்படுத்தியுள்ள பாங்கு என்பது உலக வரலாற்றில் குறிப்பாக தமிழர்களின் தனித்திறன் எவ்வாறு இருந்தது என்பது மிகச்சிறப்பாக காட்டுகின்றது. எடுத்துக்காட்டாக பார்த்தோம் என்றால், நாம் மழையை பற்றி தமிழர்கள் சிந்தித்த சமகாலத்தில் இருந்த கிரேக்க ரோமானிய அறிஞர்களின் கருத்துக்களை அறிந்தால்தான் தமிழர்களுடைய அறிவியல் சிந்தனை எவ்வளவு உயர்ந்தது என்பதை அறிய முடியும். கணித மேதை பிதாகோரசுக்கு ஆசிரியராக இருந்தவர் தேல்ஸ். இவர் கிமு 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவராக அறிஞர்கள் கணித்துள்ளனர். இவருடைய கூற்று, மழையில்லாத காலங்களில் ஆற்றுக்கு நீர் தரும் ஊற்றுக்கு நீர் கடலிலிருந்து நிலத்துக்கு அடியில் உள்ள பாறைகளில் உள்ள குகைகள் வழியாக மலைப்பகுதி வரை சென்று மழையின் அழுத்தத்தால் மேலிருந்து ஊற்று நீராக வருகிறது விளக்குகிறார். அதாவது அவர் சொல்றது குன்றுகளை சொல்றார், ஹில்ஸ். நிலத்துக்கு அடியில் தண்ணி போய் அது வந்து ஊற்றாக இருந்து மழையாக பொழிகிறது, அதிலிருந்து அருவிகள் வருகிறது, அங்கிருந்து குளங்கள் ஏரிகளுக்கு ஆறுகளுக்கெல்லாம் தண்ணீர் வருகிறது. கிட்டத்தட்ட அவருக்கு பின்னர் 2.5 நூற்றாண்டு கடந்து வாழ்ந்த சாக்ரட்டிஸோட மாணவர் பிளாட்டோ அவரும் இந்த மலையை பற்றி சிந்திக்கிறார். பேட்டன் என்ற தலைப்பில் வரக்கூடிய உரையாடலில் அவருடைய கருத்து இடம்பெற்றுள்ளது. நிலத்துக்கடியில் டார்டரஸ் எனப்படும் பெரிய குகை வாயில்கள் இருக்கின்றன என்றும், அந்த குகை வாயில்களின் வழியாக கடல், குளம், ஆறு, ஊற்று ஆகிய அனைத்திற்கும் நீர் வருகிறது என்றும் அவர் குறிப்பிடுகிறார். அவருடைய மாணவர் அரிஸ்டாட்டிலும் அது பற்றி சிந்தித்து தன்னுடைய கருத்தை கூறுகிறார். கடல் நீர் ஆவியாக மாறுகிறது, அது ஆகாயத்தில் மேகமாக செல்வது போலவே நிலத்தின் அடியிலும் மேகமாக செல்கிறது. நிலத்தின் அடியில் போகக்கூடிய அந்த மேகமானது குன்றுகள் அதற்கு அடிப்பகுதிக்கு வந்ததும் அந்த மேகம் நீராக மாறி ஊற்றுகள் வழியாக சுரக்கிறது என்பது அவருடைய கருத்து. இதே போல கிமு முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த லுக்ரடஸ் முதல் கிபி முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த பிளினி, செனகா போன்ற ரோமானிய தத்துவ அறிஞர்களும் கிட்டத்தட்ட கிரேக்க அறிஞர்களைப் போலவே கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். உலகம் பயன்படுத்தும் நீர் முழுவதற்கும் தோற்றுவாய் மழை ஒன்றுதான் என்ற உறுதியான தெளிவு பிறக்க நீண்ட நாட்கள் ஆயின. ஆனால் இந்த உண்மையை பழந்தமிழர்கள் நன்கு உணர்ந்திருந்தனர். அதன் வெளிப்பாடுதான் நம்முடைய இலக்கியங்கள் எல்லாம். பட்டினப்பாலையில் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் மிக அழகாக பாடுகிறார். வான்முகந்த நீர் மழை பொழியவும், மழை பொழிந்த நீர் கடல் பரப்பவும், மாறி பெய்யும் பருவம் போல் நீரினின்று நிலத்து ஏற்றவும், நிலத்தினின்று நீர் பரப்பவும் என்று அழகாக குறிப்பிடுகிறார். அதாவது பூம்புகார் துறைமுகம் என்பது மிகப்பெரிய துறைமுகமாக அன்று இருந்தது சோழர்கள் காலத்தில். நீர் புகும் இடம் என்பதால் புகார் நகரையே அங்கு உருவாக்கினார்கள். அந்த புகார் நகரம் உருவாக்கப்பட்ட ஆண்டு இன்று கடல் தொல்லியல் சார் அறிவியல் வழியாக கிட்டத்தட்ட 11,000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட நகரம் அங்கு இருந்ததாக தொல்லியலாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். 11,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி மிகப்பெரிய நகரமும் அங்கு துறைமுகமும் அமைத்திருந்தால் தமிழருடைய உயர்வும் பெருமையும் எவ்வாறு இருந்திருக்கும் என்பதை நீங்கள் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த புகார் நகரில், புகார் துறைமுகத்தில் அயல் நாடுகளிலிருந்து வரக்கூடிய கப்பல்களிலிருந்து சரக்குகள் எல்லாம் இறங்கிக் கொண்டே இருக்கிறது ஒரு பக்கம். மறுபக்கம் இங்கிருந்து அயல் நாடுகளுக்கு செல்லக்கூடிய சரக்குகள் எல்லாம் கப்பலில் ஏற்றப்படுகின்றது. இந்த கப்பலிலிருந்து சரக்குகள் ஏற்றுவதும் இறக்குவதும் இந்த காட்சியானது புலவருக்கு எப்படி உவமையாக தோன்றுகிறது என்றால், கடலிலே இருக்கக்கூடிய நீர் எப்படி ஆவியாக மாறி மேகமாக போய் அழுத்தத்தால் எப்படி மழையாக பொழிகின்றதோ, அந்த மழையானது மீண்டும் ஆறுகளில் ஓடி குளங்களில் தேங்கி மீண்டும் கடலை நோக்கி செல்கிறதோ, இந்த நீரியல் சுழற்சியை அவருக்கு கருத்தாக தோன்றி அது மிக அழகாக ஒப்புமையோடு இந்த பாடலை பதிவு செய்துள்ளார். ஆறுகளிலும் குளங்களிலும் தேங்கக்கூடிய இந்த நீரானது கடலுக்கு சென்று சேர்கின்றது. இறுதியில் அந்த கடல் நீர் ஆவியாகி மேகமாகி மழை பொழிகிற அந்த அறிவியல் உண்மையை பட்டினப்பாலையின் இந்த பாடல் மிக அழகாக குறிப்பிடுகின்றது. பட்டினப்பாலை மட்டுமல்ல, பரிபாடலில் நல்லந்துவனார் எனும் புலவர் நிறைகடல் முகந்து உராய் நிறைந்து நீர் தழும்பும் தம் பொறை தவிர்வு அசைவிட பொழியும் நன்று வானம் என்று பாடுகிறார். மேகங்கள் நீர் நிறைந்த கடலில் இருக்கும் நீரை முகந்து கொண்டு வானில் எங்கும் பரவி நீர் நிறைதலால் தழும்பும் தம் பாரம் தீர்ந்து இளைப்பாறும் பொருட்டு பெய்வை போல் மழை பொழிகிறது என்கிறார். அதே பரிபாடலில் மையோட கோவனார் எனும் மற்றொரு புலவர் திரையிரும் பனிப்பவும் செவ்விதா அறமுகந்து உறவுறும் உழன்று ஆர்ப்ப ஊர்பொறை கொள்ளாது கரை உடை குளமென கலன்று வான் வயிறு அழிவு வரை வரை துடித்த வயங்கு வெள்ளருவி என்று பாடுகிறார். இது ஒரு அருமையான அற்புதமான பாடல். இதில் சொல்லக்கூடிய கருத்து, குளத்தின் கரை உடைந்தால் எவ்வாறு பெருவெள்ளம் ஏற்படுமோ அதுபோல கடலில் நீரை மொண்டு ஆவியாகிய மேகம் குளக்கரை உடைவது போல் தன் வயிறு கிழிந்து மழையை கொட்டுகின்றது என்று நயம்பட பாடியுள்ளார். தமிழ் பாடல்களில் மேகத்திற்கு நீர் தரக்கூடிய மூலப்பொருள் கடல் என்பது தெளிவாக கூறப்பட்டமையால் பண்டை தமிழர்கள் நீர்வள இயலை தெளிவாக அறிந்திருந்தனர் என்பதை நாம் உணர முடிகின்றது. முரஞ்சியூர் முடிநாகராயர் பாடிய புறப்பாட்டு கடல் நீரை முகந்தே மேகம் மழையினை பொழிகின்றது என்பதை உணர்த்தி நிற்கின்றது. திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் கார்போல் முகந்த கமஞ்சூல் மாமலை வால்போல் விசும்பில் வல்வுரை சிதறி தலைப்பெயல் தலைய தன்னருங்கானத்து என்கின்றார். கடலில் உள்ள நீரை முகந்ததால் நிறைவையுடைய கற்பம் பொருந்திய மேகம் கதிரவனும் திங்களும் இருளை போக்கும் வானில் பெருமையுடைய நீர்த்துளியை முதலில் சிதறி கார்கால தொடக்கத்துக்கு பெய்யும் முதல் மழை பெய்ததால் குளிர்ந்த காடு என்று பொருள்படும்படி பாடியுள்ளார். அகநானூற்றில் நல்லந்துவனார் எனும் புலவர் கடல் முகந்து கொண்ட கமஞ்சூல் மாமலை சுடர் நிமிர் மின்னொடு வளநேர்வு இறங்கி என்று பாடுகிறார். கார்மேகங்கள் கடல் நீரை முகந்து வானில் படர்ந்து இடி முழக்கம் செய்து மண்ணும் விண்ணும் ஒன்றென மயங்கும்படி பெருமழை பொழிகிறது என்கின்றார்.
கபிலரோ குறிஞ்சிப்பாட்டில் நிறையிரும் பௌவம் குறைபட முகந்து கொண்டு அகலிரு வானத்து வீசுவழி கலாவளின் முரசு அதிர்ந்தன்ன விண்குரல் ஏற்றோடு என்கிறார். இதனுடைய பொருள், பறவைகள் எல்லாம் தம் கூடுகளில் போய் அடங்கும்படி கடல் நீரை மொண்டு கொண்டு வானில் கூடிய மேகங்கள் காற்று வீசுவதால் கலங்கி முரசு போன்று இனிதே இடியுடன் முருகனின் வேல் போல் மின்னும் மின்னலுடன் மழையை பொழிந்தது என்கிறார். அந்த மின்னல் வெட்டுறது கூட மிக அழகாக முருகனோட வேலை ஒப்பிடுறார். எப்படி தக தகன்னு அந்த வேல் மின்னுகிறதோ அதுபோல மின்னல் வெட்டுவதையும் மிக அழகாக நக்கீரர் பாடியிருக்கிறார். பரிபாடல்ல நல்வழுதியார்ங்கிற ஒரு புலவர் வழிபொரு மின்னோடு வானிருள் பரப்பி விழிவு இன்று கிளையடு மெல்மலை முற்றி என்று பாடுகிறார். காற்றினால் மோதப்பட்ட மேகம் மின்னலையும் இருளையும் மாறி மாறி பரப்பி தன் இனத்துடன் போய் சையமலையை அடைந்து அதனை சூழ்ந்து இடைவிடாமல் மழை பெய்தது என்பதே இதன் பொருளாகும். இந்த கருத்துக்களை மதுரை கண்ணங்கூத்தனாரின் கார் 40இலும் பார்க்க முடிகின்றது. கடநீர் முகந்த கமஞ்சூல் எழிலி, எவ்வளவு அழகான சொல் பாருங்க. கடல் நீரை முகந்து கொண்டு போதான். கமஞ்சூல் எழிலி குடமலையாகத்து கொல்லப் பிறக்கும். கருங்கடல் மேய்ந்த கமஞ்சூல் எழிலி இருங்கல் இருவரை ஏறி உயிர்க்கும். இதையேத்தான் வள்ளுவரும் சொல்கின்றார் மிக அழகாக. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடும் அப்படிங்கிறார். மேகமானது கடலிலிருந்து நீரை மொண்டு வந்து அக்கடலிலேயே மழையாக பெய்யாவிடில் பெரிய கடலும் தன் வளம் குறைந்து போகும் என்பதே இதன் பொருளாகும். அந்த தண்ணி நமக்கு வேணும் அப்படின்னா அந்த தண்ணி மேலே போய் மேகமாகி மழையாக பொழிந்து ஆறுகள் குளங்கள்லாம் நிரப்பி மீண்டும் கடலுக்கே போய் சேரணும். அப்படி இல்லை அப்படின்னா கடலில் இருக்கக்கூடிய வளமும் குறைந்து போகும் என்கின்றார். வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணர்பாற்று. தன்னை அருந்தும் உயிரை அழியாமல் காப்பது அமிழ்தமே ஆகும். அதுபோல மழையானது பருவம் தவறாமல் பெய்து உலகத்து உயிர்கள் வாழ்ந்து வருவதால் அம்மழை அமிழ்தம் என்று எண்ணத்தக்கதாகும் என கூறுகிறார் வள்ளுவர் பெருந்தாய். அப்படிப்பட்ட மழையும் மழை நீரும் இல்லாவிட்டால் இந்த உலகம் எப்படி இருக்கும் என்பதை நாம் சிறிது கற்பனை செய்து பார்ப்போம். இதற்கு மேம்பட்டார்க்கும் நீரின்றி உலகம் அமையதாயின் அந்நீர் இடையாறாது ஒழுகும் எவ்விடத்தும் எக்காலத்தும் உளதாயின் வானின்று அமையாது என்று வள்ளுவர் கூறுகின்றார்.
இத்தகு மழையைத்தான் இளங்கோவடிகள் மிக அழகாக மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவனளி போல் மேனின்று தான் சுரத்தலன் என மிக அழகாக பாடுகின்றார். இயற்கையின் எல்லா வளங்களும் மழையின் கொடை, மழை இன்றேல் எதுவும் இல்லை என்பது இந்த பாடலின் முதல் கருத்து. இரண்டாவது அறிவியல் கருத்து. அது என்னவென்றால், மழை என்பது தூறல், சாரல், பெருமழை என்று பல வகைப்படும். சிறு தூறல்களில் பசும்புல் மட்டுமே நனையும், விரைவில் உலர்ந்துவிடும். சாரல் ஓரளவு தரையில் நீர் செல்ல உதவும், ஓடையிலும் நீர்ப்பெருக்கு இருக்கும். பெருமழையால் மிகுந்த வெள்ளம் ஏற்படும். அதனால் அனைத்து ஏரி, குளம், குட்டைகளும் நிரம்பும். பயிர் விளைவதற்கு அது காலம் முழுவதும் பயன்படும். இதனால்தான் இளங்கோவடிகள் மாமழை என்ற சொல்லாட்சியை பயன்படுத்தி இருக்கின்றார். இந்த மழை நீர் மிக அழகாக ஒட்டி கொண்டிருக்கிறது. நம்மில் பலருக்கு மழையில் நனைந்து கொண்டே பயணிப்பது, மழை நீரில் நனைந்து கொண்டே செல்வதெல்லாம் இனிமையான நிகழ்வாக இருக்கும். பெரும்பாலோருக்கு மழை என்றால் ஒரு வித பயம், பதற்றம் வந்துவிடும். எவ்வளவு வெயில் அடித்தாலும் அந்த வெயிலிலே வெளியே செல்லலாம். மழை பெய்யும் காலத்தில் எவ்வளவு மழை பெய்கின்றதே, மழை விடவில்லையே, என்ன செய்வது ஏது செய்வது என்று முடங்கக்கூடிய ஒரு சூழல் தான் நாம் இன்றிருக்கின்றோம். ஆனால் அதே காலகட்டத்தில் ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்னரோ அதற்கு முன்னரோ இருந்த நம்முடைய முன்னோர்களெல்லாம் பார்த்தால் இந்த மழை நீரையோ மழையையோ அவ்வளவு தூற்றியது கிடையாது. மழை என்பது இயற்கை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வரம். அது இல்லாவிட்டால் நாம் இல்லை என்ற உணர்வு அன்று இருந்தது. அவர்கள் அதை ரசித்தார்கள். அந்த மழை நீரை எப்படியெல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்கெல்லாம் அதற்கான வாய்ப்புகளை, வழிகளை எல்லாம் தேடிக் கொண்டார்கள். இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த மழையின் தோற்றத்தை பற்றி அறிவியல் பூர்வமாக அறிந்த தமிழர்கள், அதாவது பழந்தமிழர்கள், எந்தெந்த காலங்களில் மழைப்பொழிவு இல்லாமல் போகும் என்பதை மிக அழகாக கண்டறிந்துள்ளார்கள். நான் பணி செய்யக்கூடிய சரஸ்வதி நூலகத்திலே கூட ஒரு காலவிதான பத்ததி என்ற வடமொழி நூல் ஒன்று வெளியாகியுள்ளது. அந்த வடமொழி நூலுக்கு இணையாக என்று சொல்லப்போனால் அந்த நூல் உருவாவதற்கு காரணமாக அமைந்த ஒரு நூல், சிறிய நூல், பரமசிவன் பார்வதிக்கு உபதேசித்த மலைக்குறி சாத்திரம் என்ற ஒரு நூல். அதில் ஒரு 100 செய்யுட்கள் உண்டு. அந்த 4 வரி செய்யுள் நாலடியார் போல இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் மழை எப்படி இருக்கும், மழை இல்லாமல் எப்படி இருக்கும், இதற்கான காரணங்கள் என்ன, இந்த கோள்நிலைகள் ஏற்படக்கூடிய மாற்றத்தால் மழைப்பொழிவின் மாற்றம் எவ்வாறு அமையும் என்பதெல்லாம் பதிவாக பாடலாக பதிவு செய்துள்ளனர். அந்த அடிப்படையிலே சங்க காலத்திலும் மழை எந்தெந்த காலத்தில் இல்லாதிருக்கும் என்பதை மிக தெளிவாக கண்டறிந்திருக்கிறார்கள். வானில் உள்ள கோள்நிலை கண்டு அந்த கோள்களின் மாற்றத்தை வைத்து அறிந்த நம் முன்னோர் வெள்ளி கோள் தென் திசையில் வந்தால் மழை பொழிவு அந்த ஆண்டில் இல்லை என்பதை கணித்து சங்க பாடல்களில் பதிவு செய்துள்ளார்கள். சூரிய மண்டலத்தில் ஒளிமிக்க கோள் வெள்ளி, அதாவது சுக்கிரன். இந்த சுக்கிரன் கோளானது தென் திசையில் எழுந்தால் தீய நிகழ்ச்சியின் அறிகுறி என்றும், வடதிசையில் நில்லாமல் திசை திரிந்து தெற்கில் வந்தால் நாட்டில் மழை பெய்யாது பஞ்சம் உண்டாகும் என்றும் பழந்தமிழர்கள் நம்பினார்கள். இதனை பின்வரும் சங்க பாடல்கள் மிக அழகாக சுட்டுகின்றன. புறநானூற்றிலே வெள்ளக்குடி நாகனார் இலங்கு கதிர் வெள்ளி தென்புலம் படரினும் என்று குறிப்பிடுகிறார். கபிலர் தென்திசை மருங்கின் வெள்ளி ஓடினும் என்கிறார். மதுரை அளக்கர் ஞாழலார் மகனார் மல்லனார் வெள்ளி தென்புலத்துறைய விளைவயற் பள்ளம் வாடிய பயனில் காலை என்கிறார். பட்டினப்பாலையில் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வசையில் புகழ் வயங்கு வெண்மீன் திசை திரிந்து தெற்கேகினும் என்று பாடுகிறார். சிலம்பில் இளங்கோவடிகளோ விரிகதிர் வெள்ளி தென்புலம் படரினும் என்று வெள்ளிக்கோள் பற்றி சொல்கிறார். இவ்வாறு வெள்ளி பற்றிய அந்த கருத்துக்கள் எல்லாம் இன்றைய வழக்கில் நாட்டுப்புற மக்களிலேயே கூட வழக்கில் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. வெள்ளிக்கோள் தென் திசையில் வந்தால் அந்த ஆண்டில் மழை இருக்காது என்பதை அறிவியல் ரீதியாக உணர்ந்து, அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றை பாடல் வழியாக பதிவு செய்து சென்றுள்ளனர். அது காலந்தோறும் அப்படியே தொடர்ந்து இன்று கூட இந்த கருவூர் பகுதியில் இருக்கக்கூடிய கிராம மக்களினுடைய நாட்டுப்புற பாடல்களில் கூட இதனுடைய தாக்கத்தை நாம் காண முடிகின்றது. அந்த பாடல் வரும் கிண்ணியிலே மாக்கரைச்சி என்று அந்த பாடல் தொடங்குகிறது. அதில் வரக்கூடிய வரிகளில் வெள்ளி தென் திசையில், வெண்மேகம் வட திசையில், வெள்ளாமை நம்பி நிற்கும் வெள்ளாளன் எத்திசையில். மிக அழகாக நாட்டுப்புற பாடல் குறிப்பிடுகின்றது. வெள்ளி தென் திசையில் இருக்குதான், வெண்மேகம் வட திசையில் இருக்கு, வெள்ளாமை நம்பி நிற்கும் வெள்ளாளன் எத்திசையில். இவ்வாறு அழகாக பாடியிருக்கிறார்கள். தெற்கே சென்ற வெள்ளி மீண்டும் வடக்கே வந்து பஞ்சம் நீங்கி வயலெல்லாம் நீர் பெருகி வற்றாத வளம் பெருக வேண்டும் என்று வருணனை வேண்டிக் கொண்டு பாடும் பாடலும் நாட்டுப்புற பாடலாக இருக்கின்றது. வடக்கே வெள்ளி வர வயலெல்லாம் நீர் சொரிய அந்த வரம் கேட்டு வந்திறங்கு வருண தேவா. நம்பிக்கை, இறை நம்பிக்கை இருக்கின்றதோ இல்லையோ, ஆனால் இவர்கள் கோள்நிலையை வைத்துக்கொண்டு சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்ட பாடல்களின் தொடர்ச்சியாக தற்காலத்திலும் நாட்டுப்புற பாடலாக மக்கள் வழக்கில் இது போன்ற பாடல்கள் எல்லாம் இருக்கின்றது. இந்த மாதிரி மழை பொழிந்தால் மக்கள் பெரும் மகிழ்வுற்று பாடும் பாடல்களில் கூட கோள்நிலைகளை குறிப்பிடுவது என்ற அறிவியல் உத்தி மிகப்பெரிய அளவிற்கு நம் முன்னோர்களே இருந்துள்ளது. உண்மையிலேயே நாம் எல்லாம் பெரிதும் போற்றி பாதுகாக்க வேண்டிய கருத்து கருவூலங்கள். அது மட்டுமன்றி மிக எளிய முறையில் இருக்கக்கூடிய வட்டார வழக்கு சொற்கள், அவற்றிலும் கூட மழை பற்றிய செய்திகள் எல்லாம் நாம் நிறைய காண முடிகின்றது. ஈசானிய மூலையில் கோபுரமாசி கட்டிடுச்சு மழை வரும். ஈசானிய மூலை என்பது வடகிழக்கு, கோபுரமாசின்னா கோபுரம் போல் தோன்றும் மேகம் என்பது பொருள். இதே போன்று நான் கூட அடிக்கடி சொல்வது சேலம் பகுதியில் வட்டார வழக்கு சொல்லாக அடுத்த வரைக்கு அடுத்த வரை மஞ்சு கூட்டம் அமைந்து விட்டது, இன்னும் சிறிது நேரத்தில் மழை வந்துவிடும் என்ற ஒரு சொல்லாட்சி. அடுத்த வரை அடுத்த வரை என்பது இரண்டு குன்றுகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் மஞ்சு கூட்டம், அழகான தமிழ் சொல் மஞ்சு என்பது. மஞ்சு கூட்டம் வந்துவிட்டு இன்னும் சிறிது நேரத்தில் மழை வரும் என்று சொல்லாட்சியும் வழக்கிலே உண்டு. இவர்களெல்லாம் வானியல் அறிக்கையை பார்க்காமல் அனுபவத்தால் சொன்ன நம்முடைய முன்னோர்கள். இது எல்லாம் தாண்டி மிகப்பெரிய ஒரு அறிவியல் நுட்பத்தையும் குறிப்பாக புதுக்கோட்டை, சிவகங்கை போன்ற, தஞ்சை போன்ற ஏரிகள் நிறைந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் எளிதில் கண்டறியக்கூடிய வகையில், பிற உயிர்களிடமிருந்து கண்டறியக்கூடிய வகையிலும் அதையும் ஒரு வழக்காராக கண்கூடாக கண்டு அனுபவத்தில் உணர்ந்து விவசாயத்திற்கு, வேளாண்மைக்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் அது என்ன என்று பார்த்தால், இப்போ பறவைகள் வந்து ஏரிகளில் கூடு கட்டுறது வந்து ஏரிகளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய மரங்களில் கூடு கட்டுறது ஒரு இயல்பு, இயற்கை. பெரும்பாலும் புதுக்கோட்டை இந்த பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா ஏரிகள் நிறைந்த பகுதி, ஏரியூர் நாடுன்னே சொல்லுவோம். தஞ்சை கொல்லங்கரையிலிருந்து மதுரை வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் முழுக்க ஏரிகள் நிரம்பிய ஒரு பகுதி. அதனால் ஏரியூர் நாடு என்று பழைய பெயர் உண்டு. பல ஆயிரக்கணக்கான ஏரிகள் நிறைந்த பகுதி, அத்துணையும் நீர் நிறைந்த பகுதி. கோடை காலத்தில் இந்த ஏரிகளில் இருக்கக்கூடிய நாட்டு கருவேல மரங்களில் பறவைகள், அந்த பறவைகள்னால் நம்ம உள்ளூர் பறவைகள்னு கூட சொல்ல முடியாது. உள்ளூர் பறவைகள் மட்டுமல்லாமல் அயல் நாடுகள், ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வரக்கூடிய பறவைகள் கூட இங்கே வந்து கூடு கட்டி செல்வது வழக்கம். அவ்வாறு வரக்கூடிய பறவைகள் அந்த கோடை காலத்தில் மரத்தின் உச்சி கிளையில் கூடு கட்டி இருக்கிறதா என்று நம் மக்கள் பார்ப்பார்கள். உச்சி கிளையில் கூடு அமைந்திருந்தால் இந்த ஆண்டு மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும், அதனால் வேளாண் பணிகளை தொடங்கலாம் என்று தன்னுடைய நிலங்களில் முன்கூட்டியே வேளாண் பணிகளை தொடங்கிவிடுவர். அந்த மரக்கிளைகளில் அடிப்பகுதியில் அந்த பறவைகள் கூடு கட்டியிருந்தால் இந்த ஆண்டு மழைப்பொழிவு இருக்காது, வேளாண் பணிகள் அவ்வளவு விறுவிறுப்பாக செய்ய முடியாது என்று முடிவு செய்துவிடுவார்கள். காரணம் என்னவென்றால், நாம் நமக்கு மட்டுமே எல்லாம் கண்டு முடியும் என்று நினைக்கின்றோம். இயற்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அந்த ஆற்றல் உண்டு. அந்த வகையில் பறவைகளுக்கு மழை எப்பொழுது அதிகமாக பெய்யும், பெய்தால் ஏரியில் நீர் நிரம்பிவிடும், நிரம்பிவிட்டால் கீழே கூடு கட்டினால் நீரில் மூழ்கி விடுவோம் என்பது பறவைகளுக்கு தெரிகின்றது. அதனால் மழை அதிகம் பெய்யும் போது பெய்யப் போகிறது என்பதை தெரிந்து கூடுகளை உயரத்தில் கட்டிக்கொள்கின்றது. மழைப்பொழிவு இந்த ஆண்டு இருக்காது, நமக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னோன்னா கூடுகளை கீழே கட்டிக்கொள்கின்றது. ஆக பறவைகள் தங்களுடைய இருப்பிடத்தை, கூட்டை எவ்வாறு கட்டுகின்றது என்பதை அறிந்து உணர்ந்து அதன்படி அந்த ஏரி நீர் நிறையுமா நிறையாத என்பதை முடிவு செய்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். ஆக இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை, இயற்கை தந்த பாடம், அதனோடு ஏற்பட்ட இயற்கையான அறிவு, இவற்றை பயன்படுத்தி இந்த மழையை வெகுவாக வரவேற்றார்கள். மழையை மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டார்கள். மழை நீரை எங்கெல்லாம் பள்ளங்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் தேக்கி வைத்தார்கள். இன்று நாம் என்ன செய்கின்றோம்? வெள்ளம் வந்துவிட்டது, வீடுகளில் மழை நீர் சூழ்ந்து விட்டது. நான் யாரையும் குறைத்து மதிப்பிடுவதற்காகவோ குறைவாக சொல்வதற்காகவோ சொல்லவில்லை. எங்கே நாம் வீடு கட்டி கொண்டிருக்கிறோம்? ஏரிகள் இருந்த இடத்தில், குளங்கள் இருந்த இடத்தில், அங்கெல்லாம் வீடு கட்டி கொண்டு மழை நீர் சூழ்ந்து விட்டது, வெள்ள அபாயம் என்று கதறுகின்றோம். மழை நீர் வடிவதற்கான வடிகால் அமைப்பு முறை, நீர் வருவதற்கான வரத்துக்கால் அமைப்பு முறை, இவை எல்லாமே இன்று முற்றிலுமாக பல்வேறு இடங்களில் தகர்க்கப்பட்டு அங்கெல்லாம் குடியிருப்புகளாகவும் கடைகளாகவும் பேருந்து நிலையங்களும் மாறிவிட்ட நிலையில் அது எங்கே சென்று இந்த மழைநீர் சேரும்? நாம் இருக்கும் இடத்தில்தான் சுற்றி நிற்கும். இது தவிர்க்க இயலாத ஒன்று. இப்பொழுது கூட ஒரு 4 நாட்களுக்கு முன்னே தினத்தந்தியில் ஒரு முழு பக்கத்திற்கான செய்தி வெளிவந்தது. நீங்கள் பார்த்திருக்கலாம். சென்னையில் இருந்த ஏரிகள், கோடம்பாக்கம் ஏரி, மிக பெரும் ஏரிகள் எல்லாம் இன்று எப்படி குடியிருப்புகளாக மாறிவிட்டது என்று மிக அழகாக சொல்லியிருக்கிறார்கள் அந்த கட்டுரையில். வாய்ப்பு கிடைத்தால் 24ஆம் தேதி தினத்தந்தி நாளிதழ் எடுத்து படித்து பாருங்கள். கிட்டத்தட்ட 37,000 ஏக்கர், 37,000 சொச்சம் ஏக்கர் ஏரிகள் நிறைந்த சென்னை பகுதி. அது இன்னைக்குள்ள பெரும் சென்னை கூட கிடையாது. அன்னைக்கு இருக்கிற பெரம்பூர் சிறு பகுதி, கிட்டத்தட்ட ஒரு 200 ஆண்டுக்கு முற்பட்ட ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்த சிறு பகுதி. அப்படி 37,000, அப்போ அந்த சிறு பகுதியிலே 37,000 ஏக்கருக்கு இருந்த ஏரி இன்னைக்கு வெறும் 2,000 ஏக்கர் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 35,000 ஏக்கர் பகுதியை இருந்த நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டிடங்களும் வீடுகளாகவும் கட்டி கொண்டோம். இதுதான் நாம் 20ஆம் நூற்றாண்டில், 21ஆம் நூற்றாண்டில் செய்த மிக பெரும் சாதனை. ஆனால் அன்றைய நம்முடைய முன்னோர்கள் மிக தெளிவாக திட்டமிட்டு நகரை எப்படி அமைக்க வேண்டும், அந்த நகரை சுற்றி ஊருக்குள்ளே எவ்வாறு குளங்கள் இருக்க வேண்டும், அந்த குளத்து நீரை குடிநீராக பயன்படுத்துவது எவ்வாறு, அதற்கான புதை சாக்கடைகள் என்பது போல நீர்வழி செல்லக்கூடிய புதைக்கப்பட்ட நீர்வழி குழாய்களை எப்படி ஏற்படுத்த வேண்டும், ஊரை சுற்றி எப்படி அகழி அமைக்க வேண்டும், அந்த அகழியில் நீர் நிறைந்திருந்தால் பாதுகாப்பு ஒருபுறம் என்பதை விட மறுபுறம் நிலத்தடி நீர் மிக அதிகமாக இருக்கும் என்றதெல்லாம் மிக தெளிவாக திட்டமிட்டு கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளாக, அதற்கு முன்னரும் கூட சொல்லலாம், அவ்வாறெல்லாம் தேக்கி வைத்து பராமரித்து பாதுகாத்த அவற்றை நாம் கடந்த சில ஆண்டுகளிலே இழந்துவிட்டோம். இழந்துவிட்டதை பற்றி கூட வருத்தமில்லை. இனி வரும் காலங்களில் ஏரி குளங்களை இழக்காமல் பாதுகாப்பதற்கு நாம் மட்டுமல்ல, நம்முடைய எதிர்கால தலைமுறைக்கும் சொல்லி செல்வோம். அவர்களை வைத்து அவற்றை பாதுகாக்கிற முயற்சிகளில் நாம் இறங்கினால்தான் அவர்களுக்கு குடிப்பதற்காகவே நீர் கிடைக்கும், இல்லாவிட்டால் அதுவும் சிரமம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய கல்லூரி நிர்வாகத்திற்கும் தமிழ்துறை பேராசிரியர்களுக்கும் இதுவரை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.